राति सिंध जा सिंध மெல்லருக்கு ஆப்பு இல்ல ஆப்பு இல்ல மெல்லருக்கு ஆப்பு இல்ல ஆப்பு இல்ல மெல்லருக்கு ஆப்பு இல்ல ஆட்டுக்கлла மாதிகுட்டா ஆட்டுக்கлла மாதிகுட்டா ஆட்டுக்கлла மாதிகுட்டா ஆட்டுக்கлла மாதிகுட்டாங்களோடு പറയുന്നുங்களோடு പറയുന്നു ஆப்பு இல்லருக்கு ஆப்பு இல்ல ഞങ്ങൾ ഉറക്കെ പറയുന്നു ഏ കൈകൾ തളരില്ല ഈ കൈകൾ തളരില്ല ഏ കൈകൾ തളരില്ല ഈ കൈകൾ തളരില്ല പോരാട്ടങ്ങൾ നിലക്കില്ല പോരാട്ടങ്ങൾ

சிந்தமாடிகளே உங்களுக்கு இവിടെ maafilla உங்களுக்கு இവിടെ maafilla உங்களுக்கு இവിടെ maafilla நரேந்திர மோடி துணையே பாக்கிராணி தாக்கி ரே காங்கிரஸ் தாக்கி ரே காங்கிரஸ் தாக்கி ரெண்டு காங்கிரஸ் தாக்கி தேவ காங்கிரஸ் தாக்கி ரே மனோ மிஸ் பிரதான மந்திரி மனோ விஷய பிரதான மந்திரி மனோ மிஸ் பிரதான மந்திரி மனோமிஸ்வர பிரதான மந்திரி இருக்கும் இல்லையா. வாழ்க்கை இல்ல வாழிக்கில்ல காந்தி தேடவே காந்தி தேடவே 10000 மகுவாதிகள் 10000 மகுவாதிகள் 10000 மகுவா குடுங்க 10000 மகுவா செயங்கள் தட்டங்கர கட்டட்டே தட்டங்கர கட்டட்டே போதிவर्णம் கட்டட்டே போதிவर्णம் கட்டட்டே ஆரியவர்ணம் கட்டட்டே ஆரியவர்ணம் கட்டட்டே 確かにね。